Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இன்னைக்கு வந்து சோமவார பிரதோஷம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னைக்கு தை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது தேய்பிறை, இந்த தை மாதத்தில் தேய்பிறையில் இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தை பதினாலாம் தேதி இன்னைக்கு வந்திருக்கு. இந்த பிரதோஷம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷம்னே சொல்லலாம். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதனால இதை வந்து சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். பிரதோஷங்கள்ல சனி மகா பிரதோஷத்துக்கு அடுத்தபடியாக இரு இருந்து சிற மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்றோம் அப்படின்னா அது வந்து திங்கட்கிழமையில வர சோமவார பிரதோஷம் தான். இன்னைக்கு இந்த பதிவுல இதை பத்தி தான் ஷேர் பண்ண போறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதுவரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எல்லா உலகங்களுக்கும் த தலைவனாகவும் தெய்வ தெய்வங்களுக்கும் எல்லாமே மேலாக தெய்வமாகவும் இருக்கப்படும் சிவபெருமானுக்கு மிக முக்கியமான எட்டு விரதங்கள்ல ஒண்ணு இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வந்து இன்பம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சோமவார பிரதோஷத்தை அன்னைக்கு சிவபெருமான எப்படி வழிபட்டா நம்ம கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய இந்த விரதத்துல நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரனாக சந்திரனே காரணம். அதனால சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமான இந்த நாள்ல தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை நமக்கு கொடுக்கும். பிரதோஷ தினமான இன்னைக்கு மாலையில பாத்தீங்கன்னா நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நாம சிவன் கோயிலுக்கு போய் பிரதோஷ தினத்துல செய்யப்படும் சோமசூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் நாம வழிபாடு செய்யணும். திங்கட்கிழமையில வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்றாங்க. திங்கட்கிழமை நாள்ல வருகின்ற பிரதோஷத்துக்கு அன்னைக்கு சிவ தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும், சுபிட்சம் உண்டாகும், முக்கியமா புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த பிரதோஷ வேளையில நந்தி நந்தி எம்பெருமானுக்கு அருகம்புல் இல்லைன்னா வில்வ மாலை சாத்தி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வச்சு பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்துல நமச்சிவாய மந்திரம் ஜெபிச்சாலே நமது முன்னோர்கள் ஏழு தரை தலைமுறையினர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே விலகும். பிரதோஷ காலத்துல சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தரிசிச்சோம் அப்படின்னா நம்ம குடும்ப உறவுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், மேம்படும். சோமவார பிரதோஷத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடராஜ மூர்த்தியை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில அளவில்லாத முன்னேற்றத்தை நாம பார்க்கலாம். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டோம், முறையா வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு சீக்கிரமே திருமணம் வந்து நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். அதுக்கப்புறம் தொழில் மே தொழிலில் வந்து கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கடன் பிரச்சனை வந்து தீரும். போ அதாவது தேர்வு எழுதுறவங்க அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, உத்தியோகத்துக்காக தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களுக்கு நீங்கள் சிவனுக்கு அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர் எல்லாம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்கு நாம் வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி, அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் நாம் அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா தீபாராதனை நடைபெறுமாங்க. இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் வந்து நடக்கும். இவருக்கும் எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் இதெல்லாமே அபிஷேகத்துக்கு நாம வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா அருகம்புல் பூ சாற்றியதுக்கு அப்புறமா வில்வத்தால அர்ச்சனை செய்யறது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பிறகு மூலவரான லிங்கத்துக்கு நடக்கும் தீபாராதனையின் நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்து நீங்க தரிசனம் செய்யணும். இது வந்து நம்ம தோஷங்களை எல்லாமே நீங்கி நமக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த மகிமை வாய்ந்த பிரதோஷத்தை நீங்க வந்து இப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். எந்தெந்த காரியத்துல என்ன தடை இருக்கோ அதெல்லாம் நீங்கி கண்டிப்பா உங்களுக்கு சுபிக்ஷம் உண்டாகும். கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு சோமவார பிரதோஷத்தை நீங்க வந்து தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.